அவ எதிர்லயே வந்து கேக்குறாங்க, தீ குளிச்சுட்டாளா, ஏதா பட்டுருச்சா அப்படின்ட்டு. நாலு சர்ஜரி அஞ்சு சர்ஜரி பண்ற மாதிரி இருக்கும், உங்ககிட்ட அந்த அளவுக்கு பைசா இருக்கா அப்படிலாம் கிண்டல் பண்ணி டாக்டருங்க கேட்டதுதான் இருக்கு. அது சின்னதா மச்சம் மாதிரி இருந்துச்சு, அப்புறம் கல்லு மாதிரி ஆயிடுச்சு. நாங்க ஏதோ ஒரு சொந்தக்காரவங்க வீட்டுக்கோ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கோ கோயிலுக்கோ நாங்க இதுவரை போனது இல்லை. என் குழந்தைய குறை சொல்ற இடத்துல நாங்க நிக்க கூடாதுன்ட்டு. இப்போ பாப்பாக்கோசரம் நாங்க அதிக கடன் வாங்கினோம், மீட்டர் வட்டி வாங்கியிருந்தோம், வட்டிக்கு மேல வட்டி.
பசங்களும் பேச மாட்டாங்க. நான் எது தொட்டாலும் அவங்களும் தொட மாட்டாங்க.
வெறும் முந்நூறு ரூபாய் ஃபீஸ் கட்ட முடியாதனால ஸ்கூல் விட்டு நிப்பாட்டெல்லாம் சொல்லுவாங்க. ஒன்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அவ பெரிய பிள்ளை ஆயிடுவா. அப்போ அவளோட ஃபேஸ் இவ்வளவுதானா, எதுவுமே பண்ண முடியலையே, குடும்பமா சேர்ந்து ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்க நினைச்சிருக்கோம்.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால் நன்மை முழுமை.
ஏழு வருஷமா பாப்பாக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க அலைஞ்சிருக்கோம். ஒரே நைட்ல அது மேஜிக் மாதிரி ஸ்டாலின் ஐயா பட்டு இப்படியே அவ ரூம்லயே தான் அடைஞ்சிருக்கணுமா நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். இப்ப எல்லாமே மாறி டானியாவை வந்து நான் முகத்தை மூடி தான் நான் கூட்டிட்டு போவேன். இப்ப என் குழந்தை அவ முன்னாடி நடந்து எங்களை கூட்டிட்டு வரப்ப பதினோரு வயசாகி பால் பல்லு எதுவுமே விழவே இல்லை. பதிமூணு பல்லு பால் பல்லு அவளுக்கு அந்த கடா பல்லுலாம் எடுத்தாங்க. எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா வர்றாருன்னு எங்களுக்கு உண்மையிலே தெரியாது. அவர் அந்த சாவி கொடுக்கப்ப எனக்குன்னு சொந்த வீடு இருக்கே அப்படின்னு சொல்றப்ப நான் ரொம்ப அழுதேன். ஸ்டாலின் ஐயாவே கேட்டார், என்னம்மா ஆனந்த கண்ணீரான்ட்டு.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். முகச்சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட டானியாவை பத்தி நம்ம பல இடங்கள்ல கேட்டு தெரிஞ்சிருப்போம். பல சர்ஜரிக்கு அப்புறமா வந்து அவங்க லைஃபே வந்து மாறி இருக்கு. இப்போ அவங்க லைஃப் எவ்வளவு பாசிட்டிவா மாறி இருக்கு அப்படின்றத அவங்க குடும்பத்துக்கிட்டையும் டானியா கிட்டயுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
ஹாய் டானியா.
ஹாய்க்கா.
டானியா வந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருந்தாங்க, நீங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு எல்லாமே. ஸோ இப்போ உங்களுடைய சொந்த வீட்டுல உட்காந்து இந்த இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஓவர் நைட் மேஜிக் அப்படின்னே சொல்லிடலாம். ஸோ நீங்க இதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமா, ஒரே நாள்ல எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு தான் இதெல்லாம். ஏன்னா நாங்க நியூஸ் மூலியமா நாங்க தெரிய வந்து ஸ்டாலின் ஐயா பார்வைக்கு வந்தோம். நாங்க ஒரு ஏழு வருஷமா பாப்பாக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க அலைஞ்சிருக்கோம். ஒரே நைட்ல அது மேஜிக் மாதிரி ஸ்டாலின் ஐயா பட்டு ஒரே நாள்ல நாங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து இப்போ டானியா சர்ஜரி பண்ணி மூணு சர்ஜரி நல்லபடியா பண்ணியிருக்காங்க.
உங்க பொண்ணுடைய சிகிச்சைக்கு முன்பு சிகிச்சைக்கு பின்பு ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அவ்வளோ வந்து ஒரு மேஜிக்கலான மூமெண்ட். ஸோ எப்படி இருந்துச்சு உங்க வாழ்க்கை ஃபர்ஸ்ட் அண்ட் இப்போ எப்படி மாறி இருக்குது?
ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி தான்யா வந்து தனியா தான் இருப்பா.
ம்.
எனி டைம் அவ தனியா தான் இருப்பா. நாங்க ஏதோ ஒரு சொந்தக்காரவங்க வீட்டுக்கோ ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கோ கோயிலுக்கோ நாங்க இதுவரை போனது இல்லை, கூட்டிட்டு போக மாட்டோம். என் குழந்தைய குறை சொல்ற இடத்துல நாங்க நிக்க கூடாதுன்ட்டு. இப்போ அதே டானியா அப்படியே ஆப்போசிட்டா இப்போ சர்ஜரி பண்ண பிறகு நாங்க அவ கேட்குற இடம் பீச்சு, அவ மண்டபம் எங்கே கூப்பிடுறாங்களோ நாங்கள் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணுறோம். இப்போ சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. நான் ஃபஸ்ட்டு எங்கள் டானியாவை வந்து நான் முகத்தை மூடி தான் நான் கூட்டிகிட்டு போவேன். இப்போ என் குழந்தை அவ முன்னாடி நடந்து எங்களை கூட்டிகிட்டு வரப்ப அது எனக்கு சந்தோஷமா இருக்குது. எங்கள் டானியா ஃபர்ஸ்ட்லாம் மனசுல ஏதாவது ஒரு பயத்தோட ஒரு தயக்கத்தோடயே தான் வருவா ஸ்கூல் விட்டு வரப்ப. இப்போ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயும் ஜாலியாக சகஜமா பேசுறா, வீடியோ காலில் பேசுறா. அதெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி என் குழந்தை இருந்துராதா, மற்ற குழந்தைங்க மாதிரி இருந்துராதா, இப்படியே அவ ரூம்லயே தான் அடைஞ்சிருக்கணுமா நான் நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். இப்ப எல்லாமே மாறி இப்ப எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சகஜமா பேசுறா. முதல்ல விளையாட போனாலே எனக்கு பயமா இருக்கும், ஐயோ விளையாட சேர்த்துப்பாங்களோ இல்லையோ அப்படின்ட்டு. இப்ப அவ விளையாட கூப்பிட்டு பசங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த வீட்டுல வந்து ஜாலியா விளையாடுறது, ஸ்கூல்ல ஜாலியா விளையாடுறது, அதெல்லாம் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
டேனியா, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஹாப்பியா இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குக்கா.
ஓகே, இப்பெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்க கூட விளையாடுறாங்களா?
ஆ, எல்லாரும் என் கூட விளையாடுவாங்க.
ஓகே, எல்லாருமே உங்ககிட்ட சகஜமா பேசுறாங்களா?
ஆமாக்கா.
ஓகே, ஃபர்ஸ்ட் எல்லாம் பேசுனது இல்லையா யாருமே?
ஆஹா.
நீங்களும் போய் பேச மாட்டீங்களா?
நான் பேசுவேன்னா அவங்க பேச மாட்டாங்க.
டானியா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்க்கு முன்னாடி எல்லாம் வந்து அந்த முகத்துல வந்து வலி இருந்துச்சா?
ஆஹா.
முகத்துல அந்த இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த நீங்க சொன்னீங்கல்ல அந்த ஒரு சின்ன மார்க்ல தான் ஆரம்பிச்சது, அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து உங்களுக்கு வலி இருந்ததா பெருசா ஆக ஆக?
டானியாக்கு அதுல வலியே எங்களுக்கு தெரியவே இல்லை. அது சின்னதா மச்சம் மாதிரி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் பாக்குறப்போ.
ம்.
அது அப்புறம் அப்புறம் கல்லு மாதிரி ஆயிடுச்சு. நாங்க நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய இடத்துக்கு போனோம். அங்க ஆயில்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது தேய்ச்சப்ப அது வெள்ளை வெள்ளையா தேம்பல் மாதிரி இதுவாயிடுச்சு. நாங்களும் எவ்வளோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் போனோம், இதை பத்தி என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எவ்வளோ பணம் காசுங்கெல்லாம் செலவு பண்ணோம். எந்த ஒரு இடத்துலயும் எங்களுக்கு சரியான ஒரு உதவி கிடைக்கல.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மார்க்கோட தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்படி மார்க் ஆரம்பிக்கும் போதே நீங்க வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்களா, இல்ல வந்து இது சும்மா ஒரு மச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்களா?
ஆமா, ஒரு மூன்றரை வயசுல டானியாக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
நாங்க அப்பத்துல இருந்து ஒன்பது வயசு வரை நாங்க டானியாக்கு ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நாங்க அதிகமாவே அலைஞ்சிருக்கோம். மூன்றரை வயசுல அது வந்து ஒரு பக்கத்துல ஒரு சின்ன கிளினிக்ல கூட்டிட்டு போய் நாங்க எங்க தகுதிக்கு காமிச்சோம். காமிச்சதுக்கு ஆயில்மெண்ட் சோப்பு, இது ரத்தக்கட்டு மாதிரி இருக்கு, இது நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க சரியா போயிடும் அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க, கொடுத்தாங்க. நாங்க யூஸ் பண்ணோம். அது இன்னும் இன்னும் பாதிப்பு அதிகமாக தான் ஆக்குச்சு. நாங்க அதனால இங்க சென்னையில வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல காமிச்சோம். அவங்களும் இது அதை பத்தி என்னன்னு தெரியல எங்களுக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க சொன்னாங்க. பார்த்ததுல லாஸ்ட் வர அந்த குழந்தைக்கு இந்த கன்னத்துல இருக்க சதையே இல்லாமையே போயிடுச்சு.
அது வளர்ந்து வளர்ந்து
ஆமா, வளர வளர அந்த கழுத்துல இது வர மார்க் இருந்துச்சு, இது ஃபுல்லாவே சதை இல்லாமையே போயிடுச்சு என் குழந்தைக்கு.
நிறைய டாக்டர்ஸ் கிட்ட பார்த்தேன் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ எந்த டாக்டர்ஸாலையுமே வந்து இதை ரெகக்னைஸ் பண்ண முடியல, இது வந்து இந்த மாதிரி ஒரு நோய் தான், இதுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு சொன்னாங்க, ரெண்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து சொன்னாங்க இது பிளாஸ்டிக் சர்ஜரி தான் பண்ண முடியும், ஆனா இதுக்கு நிறைய காசு செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்.
எங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்பு இல்லை சார், எங்களுக்கு தகுதி இல்லை, எங்களால முடியாதுன்னு சொல்லி தான் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரெண்டு வருஷமா நாங்கள் அலைஞ்சிருந்தோம். சர்ஜரி பண்றேன்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசி நேரத்துல எங்களை கைவிட்டாங்க. சர்ஜரி பண்ண முடியாது, உங்களுக்கு இதை பத்தி தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை புறக்கணிச்சுட்டாங்க.
ஏன் அப்படி? ஓகே.
எனக்கு நான் போய் கேட்டதுக்கு என் குழந்தைய மாஸ்க் போட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு தாயா அந்த இடத்துல நான் ரொம்ப எனக்கு ஆமா ஆமா மாஸ்க் போட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
டாக்டரே சொல்லியிருக்காரு மாஸ்க் போட்டு போங்கன்னு.
எனக்கு ரொம்ப அந்த இடத்துல ரொம்ப மனசு உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாங்க டேனியாக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நாங்க பண்ணல. ஏன்னா எங்ககிட்ட பண வாய்ப்பு எதுவுமே இல்லை. சரி நாங்க விட்டுட்டோம். நாங்க நாங்க சரி அது கடவுளோட இது நாங்க, ஏன்னா அது குறையா என் கையில கொடுத்துருந்தாங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்காது. எனக்கு அழகு போல என் குழந்தைய கொடுத்து இப்போ ஊரே பாக்குறப்ப அந்த குழந்தைய பாக்குறப்ப எனக்கு பய பயப்படுறாங்க நிறைய பேர். ஏன் அப்படி இருக்கு? அதுவும் அவ எதிர்லயே வந்து கேக்குறாங்க, தீ குளிச்சுட்டாளா, ஏதா பட்டுருச்சா அப்படின்ட்டு. ஏன்னா என் குழந்தை பிறக்கிறப்பத்துல இருந்து இருந்துச்சானா எனக்கு தெரியாது. அது இப்ப திடீர்னு வந்து என் குழந்தையோட கண்ணமே இல்லாம ஆகி இப்ப அது இருக்கிறப்ப எனக்கு அந்த இடத்துல அந்த மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்ப நீங்க சொல்லும் போதே அந்த வலி என்னால வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நிறைய வந்து ஃபினான்ஷியலாவும் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிருப்பீங்க. இப்போ வந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப்ஸ்லாம் கிடைக்குது. பட் இந்த விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி வந்து நீங்க ஒரு பக்கம் நீங்க எமோஷனலா வந்து டவுனா இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து ஃபினான்ஷியலாவும் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க? கடன் ஏதாவது வந்து இந்த சிகிச்சைக்காகவே வாங்கியிருந்தீங்களா?
ஆமா, பாப்பாக்கோசரம் நாங்க அதிக கடன் வாங்கினோம். மீட்டர் வட்டி வாங்கியிருந்தோம். வட்டி வட்டிக்கு மேல வட்டி அதிகமா. ஒரு ஹாஸ்பிட்டல், நீங்க ஒரு ஹாஸ்பிட்டல் சொன்னாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போய் பார்ப்போம். அங்க சரியாகல இன்னொருத்தவங்க சொல்லுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். இந்த மாதிரி நாங்க பல ஹாஸ்பிட்டல் பல லட்சத்துக்கு செலவு பண்ணோம். ஆனா எங்கேயும் எங்களுக்கு பிரயோஜனம் எதுவுமே இல்லை. எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. ஹாஸ்பிட்டல் மூலியமாவும் ஒரு ஆயில்மெண்ட்டோ ஒரு மாத்திரையோ இதை மட்டும் தான் கொடுப்பாங்க. கண்டி அவ வாய் வழியா ரெகுலரா இதை சாப்பிட்டா இது கிளியர் ஆகும்னு சொல்லி எந்த ஒரு மெடிசனும் எங்களுக்கு கொடுக்கல. கேட்டதுக்கு இல்ல அது சர்ஜரி பண்றப்பதான், சர்ஜரி எப்படியோ ஒரு நாலு சர்ஜரி அஞ்சு சர்ஜரி பண்ற மாதிரி இருக்கும், உங்ககிட்ட அந்த அளவுக்கு பைசா இருக்கா அப்படிலாம் கிண்டல் பண்ணி டாக்டருங்க கேட்டதுதான் இருக்கு. இது எப்படி சரியாகும்? ஏன்னா எங்க சொந்தக்காரங்கள இருந்து பக்கத்து வீடு அவங்கெல்லாம் நான் பாப்பாவை எப்படி சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி எங்களை கேலியா பேசுனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அவங்க ஆமா சொந்தக்காரவங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸோ அவளோட ஃப்ரெண்ட்ஸோ எங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் கேட்டிருக்காங்க, இல்லை நீ எப்படி நீ சரி பண்ண போற அப்படின்னு சொன்னாங்க.
சொந்தக்காரங்களே.
ஆனா எங்க ஸ்டாலின் ஐயா ஆட்சியில டிவிலேயே எல்லாரும் பார்த்தாங்க. நான் என்னை யார் யாரு நோஸ் கட் பண்ணாங்களோ அவங்க எல்லாரும் அதை பார்த்தாங்க. பார்த்து பரவாயில்லையே உன் பொண்ணு நீ பண்ணிட்டியே அப்படின்னு சொல்றப்ப எனக்கு அந்த இடத்துல ரொம்ப பெருமையா இருந்துச்சு.
ஸோ யாரெல்லாம் கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்க இப்போ உங்ககிட்ட சகஜமா பேசுறாங்க.
உம் சகஜமா பேசுறாங்க, பரவாயில்லையே அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கியே. நான் அவருக்கு சொல்லியிருக்கேன், ஒன்பது வயசுல நாங்க ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சோம். நான் அஞ்சு வயசுல இருந்து ஒன்பது வயசு வரை எல்லாரும் என்னை கேள்வி கேட்டிருக்காங்க, இப்படி இந்த குழந்தைய வச்சு நீ என்ன பண்ண போற, இப்படி இருக்கே இப்படி இருக்கே இப்படி இருக்கே. அதை நான் பெத்த குழந்தையாச்சு, அது நான் அடுத்தவங்க முன்னாடி விட்டு கொடுக்க முடியாது, நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு நான் நிறைய இடத்துல எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கேன். எல்லார்கிட்டயும் பாக்குறவங்க கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கேன். இப்படி இருந்தா எப்படி நீங்க ரெடி பண்ணுவீங்க குழந்தை, பிளாஸ்டிக் சர்ஜரி பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் அந்த அளவுக்குலாம் இருக்காது, நீங்க நினைக்க நீங்க கவர்மெண்ட்ல போய் பண்ணுவீங்க, உங்களுக்கு யார் கவர்மெண்ட்ல உதவி செய்வா, எங்களுக்கு அந்த கவர்மெண்ட் தான் எனக்கு உதவி செஞ்சிருக்கு.
தான்யா, இன்னைக்கெல்லாம் நீங்க ஸ்கூலுக்கு போறீங்க, ஜாலியா இருக்கு, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பேசுறாங்க, எல்லாமே சொல்றீங்கல்ல. சோ இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசல அப்படின்லாம் சொன்னீங்க. உங்களுக்கு டீச்சர்ஸ் எல்லாம் எப்படி இருந்தாங்க? ஸ்கூல்லாம் எப்படி இருந்துச்சு?
அதே ஸ்கூலாக்கா?
ஆ
காலேஜ் ஸ்கூலில் டீச்சர்ஸும் பேச மாட்டாங்க, டீச்சர்ஸும் இருக்காங்க, காலேஜ் பசங்களும் பேச மாட்டாங்க.
ஓகே.
நான் எது தொட்டாலும் அவங்களும் தொட மாட்டாங்க.
அப்படிலாம் இருந்தது. ஸ்கூல்லயே அப்படி பண்ணாங்களா உங்களை?
ஆமாம்,
அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க? அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்கீங்களா ஸ்கூல்ல எப்படி டீச்சர்ஸே பண்றாங்க அப்படின்னு?
சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டீங்க?
அவங்களும் கஷ்டப்படுவாங்க.
அம்மா கஷ்டப்படக்கூடாதுன்னு. சோ இப்போ வந்து நம்ம பார்க்கும் போதே தெரியுது, ஒரு மூணு ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் வந்து அவங்க ஃபேஸ் நல்லாவே ஆகியிருக்கு அப்படின்னு.
ஆமா.
சோ முன்னாடி எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்க ப்ராசஸ்ல வந்து கரெக்டா சாப்பிட முடியாது, இல்ல வெளியே போக முடியாது, இந்த வெயில் படக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்களா? சோ என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்து ட்ரீட்மெண்ட் போறப்போ?
தானியா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்ப ஃபர்ஸ்ட் சொன்னது அவங்க கூலிங்கா இருக்கணும். இந்த சர்ஜரி பண்ண இடத்துல அவளுக்கு ஓவரா எரிச்சலா இருக்கும், அதிகமாவே இருக்கும். அதனால கூலிங்கா இருக்கணும்னு சொல்லி தான் சொன்னாங்க. ஹாஸ்பிட்டல்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசி ஓடிட்டே இருக்கும். எங்களுக்கு வீட்டில் அந்த அளவுக்கு எங்க வாய்ப்பு இல்லை, ஏசி வாங்குறதுக்கும் எங்களுக்கு தகுதி இல்லை. அப்போ நாங்கள் அங்கே எங்களை பார்க்க வர தலைவர் ஐயா எங்களை பார்த்து உடனே எம்எல்ஏ ஐயா சரி நான் உங்களுக்கு ஏசி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உடனே மாட்டியிருந்தாங்க. நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டில் வரப்பவே தானியா ஹாஸ்பிட்டலில் எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரி வீட்டில் ஜாலியாக இருந்தாங்க. ஒரு எரிச்சல் இல்லாமல் நல்லா தூங்குனாங்க. ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு மருத்துவ உதவி எல்லாமே ஹாஸ்பிட்டல் எங்களுக்கு பார்த்துச்சு.
சோ இப்போ அவங்களால வந்து நார்மலா இருக்க முடியுதா? சரியா சாப்பிட முடியுதா? எப்படி இருக்காங்க அவங்க?
நார்மலாக இருக்க முடியுது. ஆனால் மொத வாய் திறந்து சாப்பிட்ட மாதிரி இப்போ சாப்பிட முடிய மாட்டுது. ஏன்னா இன்னும் ஒரு மூணு சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்கு.
ஓகே. ஆனா ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி அவங்க கரெக்டா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க அந்த சர்ஜரிக்கு முன்னாடி எல்லாம்?
சர்ஜரிக்கு முன்னாடிலாம் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இங்கே சதை வச்சிருக்கிறதுனால இந்த பக்கம் வாய் ஓப்பன் பண்ண அவ்வளோ முடிய மாட்டுது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க.
சோ இன்னைக்கு ஆவடியில நீங்க இருக்கீங்க. இந்த ஆவடிக்கு எப்படி வந்தீங்க? உங்களுக்கு பூர்வீகமே இதானாமா?
இல்லை, எங்களுக்கு ஆவடி இல்லை. எங்கள் சொந்த ஊர் வந்து நாங்கள் கொடுங்கையூர் மாதாவரம். நாங்கள் எங்கள் பாட்டி வீடு வந்து திருச்சியில் இருந்ததுனால நாங்கள் திருச்சியில் இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் திருநெல்வேலி.
ஓகே.
லவ் மேரேஜ் தான். நாங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்களோட ஃபஸ்ட்டு குழந்த எனக்கு ரொம்ப பிடிச்சி பெண் குழந்தை தான் நான் பெற்றுக்கணும். ஏன்னா என் பையனே பிடிக்கல.
ஃபர்ஸ்டே ஆசையா அதான்.
ஆமாம், ரொம்ப ஆசை அவளுக்கு நிறைய ட்ரெஸ் பண்ணி விடணும், நிறைய மாடல் மாடலாக ட்ரெஸ் போடணும், மேக்கப் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். என் குழந்தைக்கு நான் பண்ணேன். மூணு வயசு வரை அவளுக்கு அழகாக ரெட்டை ஜடை எல்லாமே பண்ணி நாங்கள் இருந்து என் குழந்தை இந்த மாதிரி ஆனது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட்டு இந்த சைடு பவுடர் ஒட்டாது, லிப்ஸ்டிக் ஒட்டாது, ஏதோ ஒரு மை போட்டா ஒட்டாது. பவுடர் அடிச்சாலே அவளே வந்து கேட்பா, அம்மா ஏம்மா இந்த பக்கம் பவுடர் ஒட்டுது, இந்த பக்கம் ஒட்டவே மாட்டுது. நானும் கையில நிறைய பூசி அந்த பக்கம் ஒட்டுற ஒட்டுற மாதிரி. இப்போ அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. அவளே ஸ்பாஞ்சில் அடிக்கிறப்ப அம்மா எல்லா பக்கமும் ஒட்டுது, இப்போ சரியாயிடுச்சு போல என்னம்மா அப்படின்னு கேட்பா. ஆமாம்மா சரியாயிடுச்சு, இன்னும் கலரா வந்துடும், நீ கல நல்லா சாப்பிட்டேன்னா இன்னும் கலராயிடுவ அப்படின்னு நாங்க சொல்லுவோம்.
சோ அவங்களுக்கே தெரியுது நம்மளுக்கு இப்போ சரியாயிட்டே வருது அப்படின்றது.
ஆமா ஆமா.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நாங்கள் டென்த்து தாக்கா படிச்சிருக்கோம். எங்கள் ஹஸ்பண்டும் டென்த்து தான் படிச்சிருக்காரு. அவர் எக்ஸ்போர்ட்டில் வேலை செய்கிறார், டெய்லர் வேலையாக. நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம். அம்மா கூட இட்லி இட்லி கடை வச்சுருக்காங்க தள்ளு வண்டியெல்லாம். நாங்கள் இட்லி விற்கிறோம்.
அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஹெல்ப்.
சோ உங்க ஹஸ்பண்ட் நீங்க சொன்னீங்க எக்ஸ்போர்ட்ல வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு. இப்போ அவர் எங்க கரண்டா வந்து லொகேட் ஆயிருக்காரு, எங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு?
அவர் கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுறாங்க. எந்த இடத்துக்கு போக சொல்கிறாங்களோ அவங்க காசு கொடுத்துருவாங்க. அவர் பஸ் பிடிச்சி வேலைக்கு போயிடுவாரு.
ஓகே. அப்போ வந்து வீட்டுக்கு வந்து எப்போ உங்களை பாப்பாங்க? உங்களுக்கு தெரியுமா டைம்? இல்ல அவரே திடீர்னு வந்து எனக்கு லீவ் கிடைச்சிருச்சு நான் வந்துடுறேன் அப்படின்னா?
இல்ல, சென்னைக்குள்ளதான் அக்கா வேலை செய்வாங்க. இப்பதான் கொஞ்சம் வெளில வேலை செய்வாரு.
ஓகே ஓகே. சோ மோஸ்ட்லி சென்னைக்குள்ளதான்.
ஆமா, மோஸ்ட்லி சென்னைக்குள்ளதான் வேலை செய்வாரு.
Okay okay.
Contract தான். எந்த சின்ன கம்பெனியா கூப்பிடுவாங்க, பெரிய கம்பெனியும் கூப்பிடுவாங்க. அவங்க கூப்பிடுற நேரத்துல அவங்க போய் வேலை செஞ்சுட்டு வருவாரு.
எப்பவுமே வந்து வாடகை வீட்டுல நிறைய பேர் இருந்தோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. ஒரு ஒன்பது வீடு கிட்ட வந்து மாறி இருக்கீங்க அப்படின்னு நீங்க நிறைய இடத்துல சொல்லியிருக்கீங்க. சோ குறிப்பா வந்து டானியாவை வந்து காரணமா வச்சுதான் வந்து எல்லார் வீட்டுல இருந்துமே வந்து நீங்க காலி பண்ணுங்க காலி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, டானியாவை வச்சுதான் எல்லாரும்.
அந்த ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் எப்படி இருந்தது? ஏன்னா ஒரு குழந்தை தான், அவங்க விட்டிருந்தா அலோவ் பண்ணிருக்கலாம்.
ஆமா,
ஆனா அதையே காரணம் காமிச்சு உங்களை வெளியே போக சொல்லியிருக்காங்க.
டேனியாவை வச்சுதான். டேனியா ஒரு பைப்புல கை கழுவுனா கூட அந்த பைப்புல தண்ணியை பிடிச்சி அவங்க கை அந்த பைப்பை க்ளோஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
உங்க கண்ணு முன்னாடியே பண்ணுவாங்க இதெல்லாம்.
என் என் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
பாப்பா வர மாதிரி இருந்தா ஓடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. அப்படியே நான் குழந்தைய பெத்துக்கிட்டேன், என்ன கடவுளே எனக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி நான் நாங்க கிறிஸ்டின் ப்ரேயர் பண்ணாத நாள் இல்லை, ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்க ரொம்ப வருத்தப்படுவோம்.
சில நேரங்கள்ல வந்து என்னதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தாலும் சில நேரங்கள்ல நீங்களும் வந்து சில இடத்துல வந்து உடைஞ்சு போயிருப்பீங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. அப்போ வந்து குழந்தை மாதிரியே வந்து நீங்களும் வந்து அழுது
நான் நிறைய வாட்டி அழுதுருக்கேன். என் டானியா வச்சுட்டு நான் நிறைய வாட்டி அழுதுருக்கேன். என் குழந்தைய நான் சரி பண்ணவே முடியாதா?
அதனால ஏதாவது தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கீங்க?
கண்டிப்பா நான் கண்டிப்பா பண்ணியிருக்கேன்.
ஏன் அப்படி பண்ணணும்?
நான் நினைச்சிருக்கேன். டானியாக்கு நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் சர்ஜரி பண்றதுக்கு இருந்து ஸ்டான்லில இருந்து அவங்க ஃபோன் எடுக்காதப்ப நான் நினைச்சேன். ஏன்னா என் குழந்தை பத் ஒன்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல அவ பெரிய பிள்ளை ஆயிடுவா. அப்போ அவளோட ஃபேஸ் இவ்வளோதானா, இவ்வளோதான், எங்களால பண்ண முடியலையே, எதுவுமே பண்ண முடியலையே, குடும்பமா சேர்ந்து ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு நாங்க நினைச்சிருக்கோம்.
ஏன் அப்படி எல்லாம் நினைக்கணும்? ஏன் அந்த ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு? புரியுது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான், நான் வந்து இல்லைன்னு கண்டிப்பா சொல்ல மாட்டேன். இருந்தாலும் வந்து அப்போ வந்து ஒரு குழந்தைக்கு நான் வந்து தைரியமா இருக்க வேண்டியது நம்ம தானே.
என் நாங்க தைரியமா இருந்தாலும் அக்கத்து பக்கத்துல இருக்கவங்க வந்து இப்படி இருக்கே, இப்படி குழந்தை பெத்துட்டியே, இப்படி இருக்கே அப்படின்னு சொல்றப்ப அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அப்போல்லாம் வந்து நீங்க உங்களை எப்படி சமாதானப்படுத்திப்பீங்க? இல்ல உங்க ஹஸ்பண்ட் வந்து உங்களை கன்சோல்?
எப்படியோ இது ஏதோ ஒரு வழியில சரியாயிடும்னு நாங்க நினைச்சோம். ஆனா எங்க ஸ்டாலின் ஐயா மூலியமா சரியாயிடுச்சு. நியூஸ்காரங்க மூலியமா எங்களுக்கு மீடியா அண்ணனுங்க மூலியமா தெரிய வந்ததுதான் டானியா ஸ்டாலின் ஐயா வர நாங்க தெரிஞ்சு ஒரே நைட்ல மேஜிக் மாதிரி இருந்துட்டு நாங்க சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கே அடுத்த நாள் காலையில நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போறப்ப அங்க இருக்க டாக்டர் சொன்னாங்க, ஒரே நாள்ல எப்படிம்மா இந்த அளவுக்கு வந்துட்டீங்க, அதான் எங்களோட ஆட்சி, எங்க ஐயாவோட ஆட்சி அப்படின்னு சொன்னோன்னா அவர் சிரிச்சாரு. உடனே கூட்டிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவளுக்கு என்னென்ன ஃபர்ஸ்ட் எது தேவையோ பிளட் டெஸ்ட்ல இருந்து எல்லாமே எடுத்து எங்களுக்கு ஃப்ரீயாவே எம்ஆர்ஐல இருந்து அவ அவ எந்த டைம்ல ஃப்ரீயா இருப்பாளோ, சரி அமைதியா படுக்கிற டைம் மாத்தி மாத்தி கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எடுத்து கிளியரா ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்தாங்க.
சோ முதலமைச்சர் ஸ்டாலின் சார் வந்து உங்களை நேர்லயே கூட பாத்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல பாத்திருக்காங்க. சோ அதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு நியூஸ் நீங்க பாக்காதப்போ உங்களுக்கு தெரியாது அவர் இங்கதான் வராரு, நம்மள பார்க்க போறாரு அப்படின்றதெல்லாம்.
ம்ஹும், எங்களுக்கு தெரியாது.
சோ திடீர்னு அவர் வரும்போது எப்படி இருந்தது?
ஆப்ரேஷன் பண்ணிட்டு கீழே வார்டில் மாத்துனாங்க, ஸ்பெஷல் வார்டில் கீழே மாத்திருந்தாங்க.
மாத்திட்டு எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா வராருன்னு எங்களுக்கு உண்மையிலே தெரியாது. அந்த நேரத்துல யதார்த்தமா ஒருத்தவங்க கதவு திறந்து உள்ள வந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தோன்னே ஸ்டாலின் ஐயா. எனக்கு என்ன பேசுறதுனே அவர்கிட்ட தெரியல. என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. வாயை திறந்து நான் அவர்கிட்ட பேசவே இல்லை லாஸ்ட் வர. என்னம்மா பேச மாட்டீங்க, போட்டோ காட்டுங்க டானியா போட்டோவை, போனை காமிங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒரு சினிமால நடக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமா, எல்லாரும் நினைக்கிறாங்க அவர் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண. ஃபோன் கேக்குறாரு, நான் பாட்டு அப்படியே நின்னுட்டு இருக்கேன். ஃபோன் எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் கேட்டா கை கால்லாம் உதறுது. பரவாயில்ல, ஒரு நார்மலா இருங்க நார்மலா இருங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் டேனியா கிட்ட பேசினாங்க. என்ன டேனியா இப்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்படி தலையாட்டினா நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தா இருங்க அப்படின்னாங்க. நாங்க ஹெல் அப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு டேனியா தான் டேனியா கிட்ட பேசினாரு. ஸ்கூல் போனோம் கண்டிப்பா அப்படின்னாரு. இப்படி தலையாட்டினா கண்டிப்பா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்களை பார்த்து கனவு மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல. அவர் வந்துட்டு போனோன்னே எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஸ்டாலினே தான் வந்தாரா அப்படின்ட்டு.
ஓகே
அப்புறம் பேசினாரு, சர்ஜரிக்கு போறதுக்கு முன்னாடி பேசினாரு. சர்ஜரி பண்ணிட்டு வந்தா நேர்லயே வந்தாரு.
ஓகே டேனியா, நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட தான் சிஎம் சார் எல்லாம் பேசினாருன்னு சொன்னீங்க, சொன்னாங்க அம்மா, எப்படி இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா சிஎம் சார்லாம் வந்து நம்மள பாப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு?
ஆஹா.
ஓகே, என்னெல்லாம் கேட்டாரு உங்ககிட்ட கொஸ்டின்ஸ் அவரு?
நல்லா படிக்கணும், உனக்கு என்ன பிடிக்கும், நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும், உன் உடம்பு பார்த்துக்கோ.
ஓகே ஓகே சோ இந்த சர்ஜரி முடிஞ்சு இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்செல்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சிஎம் சார் அதுக்கப்புறம் உங்களுக்கு கால்ல ஏதாவது பேசினாரா?
கால் பண்ணி பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் சர்ஜரிக்கு வந்து ஹாஸ்பிட்டலே வந்தாங்க. செகண்ட் சர்ஜரிக்கு வீட்டுக்கு வந்திருந்தாரு.
ஓகே, இங்க வீட்டுக்கே வந்திருந்தாரு.
ஆமா, நாங்க வீராபுரத்துல வாடகை வீட்டுல இருந்தோம்.
ம்.
அந்த வீட்டுக்கு எங்க வீடு தேடியே வந்தாரு. வீடு தேடி வந்து எங்ககிட்ட பேசினாரு. சகஜமா டானியாவை கூப்பிட்டு பேசி இந்த மாதிரி மடியில உட்கார வச்சுட்டு பேசி நல்லா சாப்பிடணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எந்த ஸ்கூல் பிடிக்கும்னு சொல்லி கேட்டதுக்கு நான் அவ ஒரு ஸ்கூல் பேர் சொன்னா அந்த ஸ்கூல்லே சரியா அதுல உன்னோட இஷ்டப்படியே சேர்த்துக்கோ அப்படின்னு அதே மாதிரி இஷ்டப்படியே சேர்த்து அந்த ஸ்கூல்ல இருந்து ஒரு போட்டோ போட்டாங்க. Daniya I love you uncle அப்படின்னு சொன்னா I love you two டேனியான்னு சொல்லி அது ஏதோ போஸ்டோ ஏதோ சொன்னாங்க, அது மூலியமா போட்டு அவங்க இது பண்ணாங்க. அப்புறம் பர்த்டேக்கு டானியா வந்து விஷ் பண்ணா, இந்த மாதிரி நான் ஒரு கன்னத்தோட தான் இது இத்தனை பிறந்த நாள் நான் கொண்டாடினேன், எனக்கு ரெண்டு கன்னத்தோட நான் கொண்டாடுறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னா I love you two டேனியான்னு அப்பயும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு அது சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் இல்லம் தேடி கல்வி, அவளுக்கு வீடு தேடி மருத்துவம் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டா எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க.
சோ இங்கேயே வந்து உங்களுக்கு டீச்சர்ஸும் வந்து சொல்லி
ஆமா, இன்ன வரமும் நாங்க ஹாஸ்பிட்டல் போறதுக்கு வேன் கவர்மெண்ட் மூலியமா தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஆரம்பத்துல இருந்து வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை பத்தி நிறைய பேசிட்டு இருந்தோம். நீங்களும் சொன்னீங்க மூணு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்றது. இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்றது பிளாஸ்டிக் சர்ஜரி குறிக்குதா?
ஆமா, ஃபர்ஸ்ட் பிளாஸ்டிக் சர்ஜரி. ஃபர்ஸ்ட் இந்த கண்ணம் இல்லாம இருந்துச்சு.
ம்.
இங்க உள்ள சதெல்லாம் வச்சிருக்காங்க. உள்ள வைக்கிறப்ப இந்த பேண்டு மாதிரி ஏதோ வாய் ஓப்பன் பண்றதுக்கு வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சர்ஜரி அந்த சதை அந்த பேண்டு வச்சுட்டாங்க. ரெண்டாவது சர்ஜரி வந்து அவளால வாய் சரியா ஓப்பன் பண்ண முடியல, அதனால ரெண்டாவது சர்ஜரி வந்து உள்ள இருக்க அந்த பேண்டு எடுத்தாங்க.
ஓகே.
மூணாவது சர்ஜரி வந்து பல்லெல்லாம் ரொம்ப இடுக்கலாக, ஏன்னா அவளுக்கு பால் பல் எதுவுமே விழவே இல்லை. பதினோரு வயசாகி பால் பல் எதுவுமே விழவே இல்லை. அதனால சபிதா டென்டல் கூட்டிகிட்டு போயிட்டு பதிமூணு பல்லு பால் பல்லு அவளுக்கு அந்த கடா பல்லெல்லாம் எடுத்தாங்க. எடுத்து இப்போ வாய் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. எடுக்கிறப்ப கொஞ்சம் போன் உடைய கிராக் வர மாதிரி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எடுத்தாங்க. எடுத்துட்ட பிறகு ஹெல்த்தான ஃபுட்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா மூலயமா நாசர் ஐயா மூலியமா கிடச்சிச்சு. இப்போ சாப்பிட்டு அந்த போன்லாம் நாங்கள் போய் திரும்பி செக் பண்ணோம். பண்ணதுக்கு நார்மலாக நல்லபடியாக இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. மூணு நாலாவது சர்ஜரிக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு தான் இருக்கோம்.
ஓ ஓகே.
செக்கப் போயிட்டு தான் இருக்கா.
ஸோ ரெகுலர் செக்கப்ஸ் போயிட்டு தான் இருக்கு. இப்ப டாக்டர்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க? இப்ப ஏதாவது மாத்திரை மருந்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா இப்ப நெக்ஸ்ட் சர்ஜரிக்கு வரைக்கும்? இல்ல அதுக்கு முன்னாடி எதுவுமே பண்ணலையா?
மாத்திரை வாய் வழியாக போடுற மாத்திரை எதுவுமே இல்லை. இவளுக்கு இந்த கண்ணு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. மொதல் இந்த சதை இல்லாதப்போ கண்ணு நல்லா க்ளோஸ் ஆகும். இப்போ அந்த கண்ணை வச்சதுனால இந்த கண்ணு சரியாக க்ளோஸ் ஆக மாட்டேது. அதுக்கு மட்டும் நாங்கள் ட்ராப்ஸும் ஆயில்மெண்ட்டும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது வீடு மாறி இப்ப இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து உங்களுக்கு இந்த வீடு கொடுத்திருக்காங்க. இந்த மாற்றம் எப்படி இருக்கு?
அந்த இடத்துல நான் நிற்கிறப்ப, தலைமைச் செயலகத்துல நிற்கிறப்ப என்ன எத்தனையோ பேர் கிண்டல் பண்ணவங்கலாம் எனக்கு அந்த இடத்துல ஞாபகம் வந்துச்சு. அவர் அந்த சாவி கொடுக்கப்ப எனக்குன்னு சொந்த வீடு இருக்கே அப்படின்னு சொல்றப்ப நான் ரொம்ப அழுதேன். என்ன ஸ்டாலினாவே கேட்டார், என்னம்மா ஆனந்த கண்ணீரான்ட்டு. ஆனந்த கண்ணீருக்கு மேல வேற என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. அது இருந்தா அந்த இடத்துல நான் அதை தான் அழுதேன்னு நான் உண்மையில ஃபீல் பண்றேன். ஏன்னா சொந்த வீடுன்றது பெரிய கனவு. ஏன்னா நான் வாடகை வீட்டில தான் இருந்தோம். நாங்கள் வாடகை வீட்டில தான் இருந்தோம். எழுநூறுபா அறுநூறுபா கூட வாடகை கொடுக்க முடியாத இடத்துல இருந்தோம். கொஞ்சம் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தோன்னே ரெண்டாயிரத்தி முந்நூறுபா வாடகைக்கு வந்தோம். அது எங்களால் கொடுக்க முடியாம பாத்திரம் எடுத்துருங்க, காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டானியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு எல்கேஜி படிக்கிறப்போ முந்நூறுபா ஃபீஸ் கட்ட முடியாது. வெறும் முந்நூறுபா ஃபீஸ் கட்ட முடியாதனால ஸ்கூல் விட்டு நிப்பாட்டெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பணம் கஷ்டம், மன கஷ்டம் எவ்வளோ இருந்து இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு நாங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறப்ப அப்போ அதெல்லாம் நினச்சி பார்த்தா நான் சொந்த வீட்டில் இருக்கேனே, நமக்குன்னு ஒரு வீடு இருக்குன்றப்ப அது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நாசர் ஐயாக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்னா, டானியாவுக்கு சர்ஜரி பண்ணி நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷ காலத்துலயும் இன்ன வரமும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஒரே அப்பானா நாசர் ஐயா தான். அவரை நான் என்ன சொல்றது, எந்த நேரமும் ஃபோன் பண்ணா அடுத்த நிமிஷமே எங்களுக்கு எடுத்து பேசுவார். எவ்வளோ வேலைங்க இருக்கும் அவங்களுக்கு. எடுத்தோன்னா டானியாவை கேட்பாரு.
உங்களுடைய ஹஸ்பண்ட் மட்டும் தான் வந்து வேலைக்கு போறாரு, சம்பாதிக்கிறாரு. அந்த வகையில வந்து உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கா? ஏன்னா நீங்க கேட்ட எல்லாமே வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க.
நிறைவேறி இருக்கு. ஆமா, நிறைவேறி இருக்கு.
அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கோரிக்கை அப்படின்னா?
நான் டென்த்து வரை தான் படிச்சிருக்கேன். நான் கவர்மெண்ட் வேலை கேட்கலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச வேலைன்னா இட்லி கடை போட்டுட்ருக்கோம். எங்களுக்கு ரோட்டில் ஏதாவது ஒரு கடை மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
கடை மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
அதான் நல்லாயிருக்கும்.
சூப்பர் சூப்பர்மா. சோ அது இருந்தா வந்து ஒரு ஃபுல்ஃபில்டா வந்து நம்மளும் நிறைய சம்பாதிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
குறிப்பா வந்து டேனியா என்ன கேட்டாலும் வந்து வாங்கி தரலாம். கரெக்டா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்க மனசுல என்ன பட்டுச்சோ அதெல்லாம் வந்து ரொம்ப தைரியமா சொல்லிருந்தீங்க. அதே மாதிரி thank you Daniya, ரொம்ப கியூட்டா பேசியிருந்தீங்க. தேங்க்யூமா, thank you so much.
Thank you.
Thank you.
சுகாதாரமான நாட்டு பசுக்களிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால், பதப்பொருட்கள் இல்லாதது, கலப்படம் இல்லாதது. தமிழ்பால், நன்மை முழுமை.